எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி 18, 2026 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாக் ரிலேட்டடான அப்டேட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். மார்க்கெட் இன்னைக்கு பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. மார்னிங்ல கொஞ்சம் வீக்னஸ் வந்து இருந்தது. 26,650 வரைக்கும் வந்து நிப்டி போச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல ஒரு நல்ல பையிங் இருந்தது. ஸோ அதனால ஒரு 100 பாயிண்ட் கிட்ட பாசிட்டிவா 25,820 அப்படிங்கிற லெவல்ல வந்து Nifty 50 க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட அந்த விக்ஸ் இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் கூல் ஆஃப் ஆயிருக்கு. ஸோ இந்த பாசிட்டிவ் மொமெண்டம் தொடர்ந்துச்சு அப்படின்னா 26,000 Nifty 50 கிராஸ் பண்ண வந்து சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Gold வந்து அதே ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கு. $4,914 per ounce அப்படிங்கிற லெவல்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டொமஸ்டிக் மார்க்கெட்ல 22 கேரட் Gold வந்து 90 ரூபாய் வந்து கிராமுக்கு குறைஞ்சி 14,230 ரூபா அப்படிங்கிற லெவல்ல வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமா இந்த கமாடிட்டி சைக்கிள்ல நடந்த பிரைஸ் ரேலி அப்படிங்கிறது இப்போதைக்கு ஓவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கோல்ட்லயுமே இந்த பிரைஸ் ரேலி அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்தை வந்து ஸ்டாப் ஆகி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அனலிஸ்டோட ஒரு டேக்அவேவா இருக்கு. ஓவராலா இந்த கோல்டோட ரேலி இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆல் டைம் ஹையா $5,595 per ounce வரைக்கும் கோல்டோட பிரைஸ் வந்து ரேலி ஆயிருந்தது. அங்கிருந்து கிட்டத்தட்ட 16% வந்து Gold வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இந்த கரெக்ஷன் ஃபேஸை வந்து ஒரு அக்குமுலேஷனா தான் நான் வந்து பாக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமா Gold பீஸை வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நான் வந்து அக்குமுலேட் பண்ணிட்டே தான் இருக்கேன். அடுத்து ரூபா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்குமே 6 பைசா வந்து டாலருக்கு எதிராக கீழே விழுந்து 90.67 ரூபாய வந்து ரூபா வந்து இருக்கு. அடுத்து பிட்காயின் அது $70,000 அப்படிங்கிற அந்த லெவலை உடைச்சு இப்போ $67,000 அப்படிங்கிற லெவல்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னமுமே பிட்காயின் கரெக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் தான் இருக்கு அப்படிங்கறது அனலிஸ்டோட டேக்கவா இருக்கு. ஸோ இதெல்லாம் எந்த ஃபண்டமெண்டலுமே இல்லாத ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஒரு ரிஸ்கியான ஒரு இன்வெஸ்ட்மெண்டா தான் வந்து நான் பாக்குறேன். ஸோ கிரிப்டோ கரன்சி சைடே வந்து நான் வந்து போறது கிடையாது. அடுத்து மார்க்கெட் ரிலேட்டட் அப்டேட் என்ன அப்படிங்கிறத ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். இன்னைக்கு மார்க்கெட் வந்து பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ஓவராலா NiftyIT வந்து நெகட்டிவா தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரே நாள்ல 500 பாயிண்ட் கிட்ட NiftyIT index வந்து கீழே விழுந்திருக்கு. அதுல இருக்கிற 10 ஸ்டாக்ஸுமே வந்து இன்னைக்கு ரெட்ல தான் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து அமெரிக்கன் மார்க்கெட்லயுமே டெக் ஸ்டாக்ஸ்ல ஒரு ஃபால் வந்து இருந்தது. ஆந்த்ரோபிக் வந்து அவங்களோட அந்த கிளவுட் AI மாடல்ல புது லான்ச்சை வந்து பண்ணிருக்காங்க 4.6 மாடல் அப்படிங்கிறதுல. ஸோ அந்த அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப tech stocks and IT related stocks எல்லாமே வந்து அக்ராஸ் குளோப் வந்து கரெக்டாக ஆரம்பிச்சிருச்சு.
இதே சமயத்துல இந்தியால இந்த AI ரிலேட்டட் சம்மிட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல இந்த AI ஒட்டுமொத்தமா ஐடி செக்டரை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து நியூஸ் பேப்பர்ல டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவோட இந்த ஐடி கம்பெனியோட பிசினஸ் அப்படிங்கிறது அவுட் சோர்சிங் மாடல் அப்படிங்கிறது தான். இந்த இந்தியாவோட டெக் அவுட் சோர்சிங் மாடல் அப்படிங்கிறது ஏஐனால 2030க்குள்ள டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல விக்கிபீடியாவோட ஒரு கோ ஃபவுண்டரான ஜிம்மி வேல்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியால இருக்கிற இந்த ஐடி கம்பெனிஸ் எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல அட்வான்ஸ்டா வந்து இருக்காங்க. ஸோ அதனால அவங்களால அந்த ஏஐ அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு அட்வான்டேஜா வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்தியால இருக்கிற ஐடி கம்பெனிஸ்மே இந்த AI ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து நிறைய வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான அப்டேட்ஸை அடுத்தடுத்து வந்து சொல்லிட்டே இருக்காங்க. நேத்து வீடியோலயே TCS வந்து AMD கூட ஒரு கொலாபரேஷன் வந்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம். இப்போ இன்ஃபோசிஸ் வந்து ஆந்த்ரோபிக் கூடயே வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு AI மாடல் வந்து நாங்க டெவலப் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குவார்டர் 3லயே இன்ஃபோசிஸ் அவங்களோட ஒட்டுமொத்த ரெவன்யூல 5.5% ரெவன்யூ வந்து ஏஐல இருந்து தான் வந்து எங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. HCL டெக்கோட MDமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, AI revenue அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஓவர் the time $3 billion AI related revenue வந்து நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஓவராலா இந்த ஐடி கம்பெனிஸ்ல என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுல வந்து நமக்கு புரியுது அப்படின்னா, இந்த கம்பெனியில டெக் ஸ்ட்ரக்சரலா ஒரு ஷிஃப்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அவங்களோட ரெவன்யூ மாடல் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இப்ப வரைக்குமே இந்த கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்து ஒர்க் பண்ணி அவுட் சோர்ஸ் பண்ணி ரெவன்யூ பண்ற கம்பெனிஸ் எல்லாருமே இந்த AI ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்ணி வந்து ரெவன்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஏஐயோட இம்பாக்ட் வந்து ஐடில இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஓவராலா நிப்டி ஐடியே வந்து 1.23% வந்து டவுன் ஆயிருந்தது. அதே மாதிரி நிப்டி ஐடிபிஸ்மே வந்து 1.31% கிட்ட டவுன் ஆயிருந்தது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபால் கிடைக்கும் போது இதை வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து ஷேர் ரிலேட்டட் பார்த்தோம் அப்படின்னா அதிகமா இன்னைக்கு ஃபால் ஆனது அப்படிங்கிறது Wipro தான். ஸோ Wipro வந்து நான் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கேன். இன்ஃபோசிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்ட் ஆச்சு அப்படின்னா கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்ச் லிஸ்ட்ல போட்டு வச்சிருக்கேன். அடுத்து ஷேர் ரிலேட்டட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஐடிசி, காட்ஃப்ரே பிலிப்ஸ் இந்த மாதிரியான சிகரெட் பிசினஸ் கம்பெனிஸ் எல்லாருமே வந்து ஒரு நல்ல மொமெண்டம்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா காட்ஃப்ரே பிலிப்ஸ் வந்து 20% கிட்ட ஒரே நாள்ல கெயின் ஆயிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஐடிசியும் சரி காட்ஃப்ரே பிலிப்ஸும் சரி அவங்களோட அந்த எக்ஸைஸ் டியூட்டி இன்க்ரீஸை வந்து பாஸ் ஆன் பண்ணிட்டாங்க, சிகரெட் பிரைஸை வந்து ஹைக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால இந்த ரெண்டு ஷேர்லயுமே இன்னைக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் மொமெண்டம் வந்து இருந்தது. ஐடிசி பத்தி யூபிஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 20% 2026ல ஐடிசி வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபாலுக்கு அப்புறம் ஐடிஎஸோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்பீலிங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க டார்கெட் பிரைஸா வந்து 410 ரூபாயில இருந்து 395 ரூபாய் வந்து குறைச்சிருக்காங்க. அதே சமயத்துல இங்க இருந்து ஒரு 30% ரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து முன்னாடி வீடியோஸ்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்ப ஐடிசி ஷேரை வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்து இந்த ஏ ரிலேட்டட் சப்மிட்ல நடக்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்து ஷேர் மார்க்கெட்ல குறிப்பிட்ட ஷேர்ஸ்ல இன்னைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் இருந்தது. அதுல ஒரு குறிப்பிட்ட ஷேர் அப்படின்னு பார்த்தோம்னா E2E Networks. இந்த ஷேர் வந்து என்விடியா கூட சேர்ந்து பிளாக்வெல் GPU cluster வந்து பில்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நியூஸ்க்கு அப்புறம் இந்த ஷேர் 18% கிட்ட அப் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. எண்ட்ல வந்து கொஞ்சம் கரெக்ஷன் ஆகி 11.48% பாசிட்டிவ்ல இருந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஷேரோட Q3 results போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனி இப்போ வரைக்குமே ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியா தான் இருக்கு. ரெவன்யூ வந்து இந்த Q3ல 68% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல கம்பெனி 5.7 கோடி லாஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இது ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி. அதனால நான் வந்து எந்த பொசிஷனுமே இதுல வந்து எடுக்க போறது இல்லை. அதே மாதிரி தான் நெட்வெப் டெக்னாலஜிஸுமே என்விடியா கூட சேர்ந்து ஒரு AI super computing systems வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த அனௌன்ஸ் பண்ணால ஷேர் வந்து 4% அப் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆனா இதோட பிஇ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 100 பிஇக்கு மேல இருக்கு. ஸோ அதனால இதுவுமே ஒரு ஓவர் வேல்யூட் ஷேர் தான். அடுத்து இன்னைக்கு ஃபார்மா செக்டர்ல Aurobindopharma வந்து ஒரு 4% கிட்ட டிராப் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட தெலுங்கானால இருக்கிற ஒரு யூனிட்ல அமெரிக்கன் FDA வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க. அதுல 9 அப்சர்வேஷன்ஸ் வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. ஸோ இதனால இன்னைக்கு ஷேர் வந்து 4% டிராப் ஆயிருக்கு. இந்த ஷேர் வேல்யூவேஷனா பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு நல்ல வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. ஆனா இந்த ஷேர்ல இருக்கிற ஒரு பிரச்சனையா நான் பாக்குறது என்ன அப்படின்னா அமெரிக்கால இருந்து வர ரெவன்யூ அப்படிங்கிறது இந்த கம்பெனியோட 50% ரெவன்யூ கிட்ட வந்து இருக்கு. ஸோ அங்க ஏதாவது ஒரு ரெகுலேட்டரியான ஒரு இஷ்யூ நடக்கும்போது அது இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸை வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த ஷேரை வந்து நான் வந்து வாட்ச் லிஸ்ட் தான் போட்டு வச்சிருக்கேன். அடுத்தடுத்து எப்படி டெவலப்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இந்த கம்பெனியில பொசிஷன் வந்து எடுக்கலாமா வேணாமாங்கிறத வந்து முடிவு பண்ணணும். அடுத்து இன்னைக்கு நான் வாங்கியிருக்கிற ஆல்ரெடி என்னோட பொசிஷன்ல இருக்கிற டாக்டர் ரெட்டியில வந்து ஒரு பாசிட்டிவ் அப்டேட் இருக்கு. Dr reddy வந்து novonordisk அந்த செமாக்ளூடைட் மெடிசினான wegovy GENERIC medicine வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதை மார்ச் 2026 வந்து லான்ச் பண்ண போறாங்க. இப்போ அதோட பிரைசிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா wegovy பிரைஸோட கம்பேர் பண்ணும்போது 50ல இருந்து 60% டிஸ்கவுண்ட்ல அந்த GENERIC medicine வந்து லான்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த செக்மெண்ட் கொஞ்சம் காம்படிட்டிவான ஒரு ஸ்பேஸா தான் இருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி சிப்லா வந்து ஒரு இந்த ட்ரக்கை வந்து பண்ணியிருக்காங்க. சன் ஃபார்மா, அப்புறம் வந்து நாட்கோ ஃபார்மா, இவங்க எல்லாருமே இதோட ஜெனரிக் மெடிசனோட ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே மார்ச்ல வந்து லான்ச் பண்ணும்போது யாரால இதுல மார்க்கெட் ஷேரை பிடிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு போட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட்லேயே வந்து டாக்டர் ரெட்டி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ்னால டாக்டர் ரெட்டில பெருசா எந்த மூவ்மெண்ட்டுமே கிடையாது. 1280 ரூபா அப்படிங்கிற லெவல்ல வந்து டாக்டர் ரெட்டி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து சவுத் இந்தியன் பேங்க், அந்த கம்பெனியோட CEO வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பேங்க்குக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய இஷ்யூ அப்படிங்கிறது அவங்களோட அந்த என்பிஏ அப்படின்னு சொல்லப்படுற பேட் அசட்ஸ் தான். ஆனா அந்த என்பிஏவை குவார்டர் ஆன் குவார்டர் வந்து நாங்க நல்லாவே வந்து குறைச்சிருக்கோம், எங்களோட அசட் குவாலிட்டி சூப்பரா வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த குவார்டர் 3 ரிசல்ட்ஸ்ல போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பேங்கோட ஜிஎன்பிஏ 2.67%, நெட் என்பிஏ 0.45% இருக்கு. ஸோ இதுவுமே Q2ஓட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. ஸோ அசட் குவாலிட்டியை நாங்க இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சவுத் இந்தியன் பேங்க்ல இருந்து அவரோட CEO வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல ஏஷியன் பெயிண்ட்ஸை பத்தி ஒரு ஆர்டிகல் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கம்பெனியோட அப்டேட் வந்து என்ன இருக்கு அப்படின்னா, அவங்களோட வால்யூம் குரோத் வந்து பினான்சியல் இயர் 26ல 8ல இருந்து 10% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா காம்படிஷன் கொஞ்சம் ஹெவியா இருக்கிறதுனால அதை அவங்களால அட்டைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினபிள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்பெனி வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்லயும் பிரீமியம் ப்ராடக்ட்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த ஷேர் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓவர் வேல்யூடா இருக்கிற ஷேர். ஸோ இப்போதைக்கு இந்த ஷேர்ல நான் எந்த பொசிஷனும் பில்ட் பண்ண போறது இல்ல. இந்த பெயிண்ட் செக்மெண்டே வந்து ஒரு ரொம்ப காம்படிட்டிவ் அதிகமா இருக்கிற ஒரு செக்மெண்டா வந்து இருக்கு. அடுத்து எலி லில்லி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவை நாங்க ஒட்டுமொத்தமா ஒரு குளோபல் எக்ஸ்போர்ட் ஹப்பா வந்து மாத்துறதுக்கான ஒர்க்கை வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது டாபர் ஷேர் இன்னைக்கு 2% கிட்ட வந்து கரெக்டா இருந்தது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட சிஇஓவான மல்ஹோத்ரா வந்து குளோபல் ரோலுக்கு வந்து எலிவேட் ஆயிருக்காரு. புதுசா பல்லா அப்படிங்கிறவர் வந்து கம்பெனியோட சிஇஓ வந்து வருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ்னால இன்னைக்கு ஷேர் வந்து 1.2% கிட்ட கரெக்ட் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஷேருமே பிஇ பார்த்தோம் அப்படின்னா 50 பிஇ கிட்ட இருக்கு. ஸோ இப்போதைக்கு இதுவுமே கொஞ்சம் ஒரு ஓவர் வேல்யூ இருக்கிற ஷேர் தான். அடுத்து அர்பன் கம்பெனி, இந்த கம்பெனியோட ஐபிஓ வரும்போதே நான் வந்து இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூ தான் ஐபிஓ வராங்க, ஸோ நான் வந்து அப்ளை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ ஐபிஓ வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து 25% டவுன் ஆகி தான் இந்த ஷேர் இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஷேர்ல இப்ப இருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னா, எல்லா ஐபிஓக்குமே லாக்இன் பீரியட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ மார்ச் 17ஆம் தேதி இந்த கம்பெனியோட 66% ஆக்டிவ் ஷேர்ஸ் வந்து லாக்இன் பீரியட் முடிஞ்சு ட்ரேடுக்கு வரப்போகுது. ஸோ சப்ளை ஹெவியா இருக்கிறதுனால இந்த ஷேர்ல மார்ச் அந்த டேட்டுக்கு அப்புறம் ஒரு கரெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏர்டெலோட ஒரு சப்சிடரி ஆர்ம் தான் வந்து ஏர்டெல் மணி. ஸோ இந்த ஏர்டெல் மணியை வந்து நான் டெபாசிட் என்பிஎஃப்சியா ஆர்பிஐ வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ இதனால இவங்களால என்பிஎஃப்சி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பண்ண முடியும். மக்கள்கிட்ட இருந்து டெபாசிட் மட்டும் வாங்கி வந்து வச்சுக்க முடியாது. ஸோ இது வந்து ஏர்டெல் மணிக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். இன்னைக்கு ஏர்டெல் ஷேர் வந்து பிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் நானுமே இதை வந்து கொஞ்சம் வேல்யூவேஷன் அதிகமா இருக்கிற ஒரு ஷேரா தான் பாக்குறேன். 800 ரூபாயில வந்து ஒரு பெரிய ரேலி வந்து ஆல்ரெடி ஏர்டெல் வந்து கொடுத்து முடிச்சிருச்சு. அடுத்து ஃபர்ஸ்ட் கிரை. ஸோ இந்த கம்பெனி அவங்களோட Q3 results வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த ரிசல்ட்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ 11.6% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த குவார்டர்லயும் அவங்க வந்து லாஸ் தான் பண்ணியிருக்காங்க. லாஸ் வந்து வைடன் ஆயிருக்கு. 38 கோடியா வந்து லாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் இந்த ஷேர் வந்து 6% கிட்ட கரெக்ட் ஆயிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் கிரை கம்பெனியுமே IPO அப்ப பயங்கரமா பரபரப்பா பேசப்பட்ட ஒரு ஷேர் தான். ஆனா அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு ரிசல்ட்ஸ்க்கு அப்புறமும் ஷேர் வந்து பயங்கரமா வந்து கரெக்ட் ஆயிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் கிரை வந்து IPOல இஷ்யூ பிரைஸா 465 ரூபா அப்படிங்கிற லெவல்ல வந்தாங்க. லிஸ்ட் ஆனது 650 ரூபாயில வந்து லிஸ்ட் ஆச்சு. அங்கிருந்து இந்த ஷேரோட ஆல் டைம் ஹை அப்படிங்கிறது 734 ரூபாயா இருக்கு. ஸோ அங்கிருந்து 65% கிட்ட கரெக்ட் ஆகி இப்போ 216 ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்பவுமே இது ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி அப்படிங்கிறதுனால நான் வந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இதுல நான் வந்து பார்க்கல. அடுத்து இன்னைக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து L&T ஒரு 1% கிட்ட கெயின் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா என்விடியா கூட சேர்ந்து இந்தியாலேயே ஒரு பெரிய ஜிகாவாட் ஸ்கேல் AI factory வந்து பில்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இந்த நியூஸ்னால இன்னைக்கு L&T share வந்து 1% கிட்ட அப்பாகி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து NBFCs வந்து இந்த Gold லோன் கொடுக்கறதுல ஏப்ரல் 1, 2026 இருந்து RBI ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வர போறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த Gold லோன் அப்படிங்கிறது கன்சம்ஷனுக்காக வாங்குறாங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் 75% ஆஃப் அந்த வேல்யூக்கு தான் வந்து லோன் வந்து தர முடியும் NBFCs. ஆனா இப்ப அதை வந்து 2.5 லேக்ஸ்க்குள்ள அந்த லோன் இருக்கும்போது 85% ஆகும், 5 லட்ச ரூபா வரைக்கும் 80% ஆகும், அதுக்கு மேல வந்து 75% வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல அவங்க வாங்குற லோன் வந்து கன்சப்ஷனுக்காக இல்லாம ஏதாவது ஒரு பிசினஸ்க்காக வாங்குறாங்க அப்படின்னா அந்த 75% LTV அப்படிங்கிற அந்த இதை வந்து நீக்கிட்டு நீங்க வந்து அன்கேப்டா வந்து நீங்க எவ்வளவு லோன் வேணா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து RBI சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப NBFCs எல்லாருமே RBI கிட்ட திரும்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்ல எங்களுக்கு வந்து இந்த அன்கேப்டு அப்படிங்கிற அந்த ப்ரொவிஷன் வந்து வேணாம், அந்த 75% அப்படிங்கிறதே வந்து நாங்க ஃபாலோ பண்றோம், அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா அதிகமான லோன் டு வேல்யூல கொடுக்கும்போது காம்படிஷன் ஹெவில ஒரு சில கம்பெனிஸ் 100%க்கு மேல வந்து LTV கொடுத்தாங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்தமா இந்த செக்மெண்டே வந்து ஒரு டீஸ்டபிளைஸ் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி NBFCs வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த NBFC கம்பெனிஸான பஜாஜ் ஃபைனான்ஸ், LT finance, அப்புறம் வந்து டாடா கேபிட்டல், இவங்க எல்லாருமே இந்த லெண்டிங் வேல்யூ செயின், அதாவது கடன் கொடுக்கறது, அதோட அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து அனலைஸ் பண்றது, இது எல்லாத்துலயுமே வந்து ஏஐ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் வந்திருக்கு. அடுத்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ட்ரேட் மூவ்மெண்ட்ல ஒரு அப்டேட் இருக்கு. நாம அமெரிக்கா கூட ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கிற ஒரு கண்ட்ரி. இப்போ அந்த சர்ப்ளஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 2025ல இருந்து ஜான் 2026 இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள நம்ம போய் டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமா அமெரிக்கால இருந்து நம்ம இம்போர்ட் பண்றது அப்படிங்கிறது 14% கிட்ட அப் ஆகியிருக்கு. $43.93 பில்லியன் ஒர்த் ஆஃப் குட்ஸை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கோம். அதே சமயத்துல எக்ஸ்போர்ட்ஸ் வந்து வெறும் 5.85% க்ரோ ஆகி $72.46 பில்லியனா வந்து இருக்கு. ஸோ ஓவராலா இப்பவுமே நாம ட்ரேட் சர்ப்ளஸ்ல தான் இருக்கோம், $28.53 பில்லியன். ஆனா இம்போர்ட் வந்து எக்ஸ்போர்ட்டை விட அதிகமா வந்து க்ரோ ஆகுறதுனால ட்ரேட் சர்ப்ளஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் டீல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது $500 பில்லியன் பர்ச்சேஸ் நாம அமெரிக்கால இருந்து பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துட்டு இருக்கோம் 5 வருஷத்துல. சோ அதை நாம திரும்ப பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த ட்ரேட் சர்ப்ளஸ் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகி ட்ரேட் டெபிசிட்டா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. சோ அமெரிக்கா கூடயும் நம்ம ட்ரேட் டெபிசிட்டா போயிட்டோம் அப்படின்னா அது திரும்ப ஒட்டுமொத்தமா எக்கானமி மேலையும் ரூபாய் மேலையும் பிரஷர் போறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. சோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.